Hello friends, welcome to Maina cooking channel. நம்ம இப்போ ஹைலைட்டான டேஸ்டியான சிம்பிளியான சிக்கன் கிரேவி பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: அரை கிலோ சிக்கன், 50 கிராம் மிளகாய்த்தூள், தேவையான அளவு சிறிதளவு மஞ்சள், வெங்காயம் 2, தக்காளி 1, தயிர் 4 ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. சிக்கனை நான் உப்பு கல் உப்பு மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணி 2 டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். அடுப்பில் கடாய் வைத்து தேவையான அளவு ஆயில் ஊற்றி கறி மசாலா பட்டை 2 மிளகாய் வத்தல் போட்டு நல்லா வதக்கி, தக்காளி 1, வெங்காயம் 2 வெங்காயம் போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவு சிறிதளவு போட்டு வதக்கி, சிக்கனையும் போட்டு நல்லா ஃபியூ மினிட்ஸ் வதக்கி ஒரு மூடி போட்டு மூடி வைத்து ஒரு 10 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி மறுபடியும் ஒரு கிண்டணும். இப்போ ஓப்பன் பண்ணி மூடி ஓப்பன் பண்ணி 4 ஸ்பூன் தயிர், சிறிதளவு மஞ்சத்தூள், 50 கிராம் மிளகாய்த்தூள் பொடி தூள் போட்டு, கறி மசாலா தூள் 1/4 ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மறுபடியும் மூடி போட்டு 5 மினிட்ஸ் மூடணும். கிண்டி கிண்டி விட்டு சிம்மில் வைத்து இன்னொரு பக்கத்தில் ஒரு அடுப்பு பற்ற வைத்து ஒரு வாணலியில் ஒரு ஸ்பெஷல் பொடி ரெடி பண்ணணும். அதுக்கு தேவையான பொருள் வந்து 2 மிளகாய் வத்தல், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் தனியா, அரை ஸ்பூன் சோம்பு பொன்னிறமாக வறுத்து அடுப்பை ஆஃப் பண்ணி கிரைண்ட் பண்ணி மிக்சியில் அந்த பொடியை தூவி கருவேப்பிலை தூவி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் மூடி வைத்து சிம்மில் வேக விடவும். மினிட்ஸ் ஆனவுடன் உப்பை சரிபார்த்து தேவைப்பட்டால் சிறிதளவு உப்பை சேர்த்துக்கவும். இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணால் சிக்கன் கிரேவி ரெடி. சிம்பிளான டேஸ்டியான chicken gravy ready. Thank you friends. Idli dosa சாதத்துக்கு நல்லா மேட்சிங்காக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.